வணக்கம் நண்பர்களே. லக்னத்துல செவ்வாய் இருந்தால் இந்த சார்ட்ல பாருங்க, மீன லக்னம், லக்னத்திலே செவ்வாய் இருக்காரு. ஜாதகர் முன்கோபி, சடனா ரைஸ் ஆவாரு, சொல்லுன்னு ஏறும், கொஞ்சம் ரஃபா இருப்பாரு. ஓகே, லக்னம் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்துருச்சு. லக்னம் அதாவது முதல் வீடு. இந்த லக்னபாவம், லக்னபாவம் ஜாதகரின் சிந்தனையை குறிக்கும், ஜாதகரின் குணாதிசயத்தை குறிக்கும். அந்த பாவத்துல செவ்வாய், செவ்வாய் காரகம் அப்படின்றது கோபம், முன்யோசனை இல்லாத செயல்கள். சோ இந்த செவ்வாய் லக்னத்துல இருந்தா ஜாதகர் முன்கோபி, சடனா ரைஸ் ஆவாரு, அப்படி இப்படின்னு நெகட்டிவ் அடுக்குவாங்க. லக்னம் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்துடுச்சு. லக்னம் டூ ஹவர்ஸ் பதிமூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து எட்டு ஐம்பத்தி ஏழு ஏஎம் பிறந்த நபர், வயது முப்பத்தஞ்சு ரன் ஆயிட்டு இருக்கு. லக்னம் எட்டு ஐம்பத்தி ஏழு ஏஎம்ல பத்து டிகிரி ஓடி இருக்கு. அதாவது லக்னம் டூ ஹவர்ஸ், ஒரு டிகிரி கிராஸ் பண்ண நாலு நிமிடம் ஆகும். ஆக பத்து டிகிரி கிராஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நாற்பது நிமிடம். எட்டு பதினேழு ஏஎம்ல இருந்து பத்து பதினேழு ஏஎம் வரை பிறக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளுக்கும் மீன லக்னம் தான். லக்னம் டூ ஹவர்ஸ், ஜாதகர் பிறந்த நேரம் எட்டு ஐம்பத்தி ஏழு ஏஎம், பதிமூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு கிருஷ்ணகிரியில பிறந்திருக்கார். இந்த கிருஷ்ணகிரி அரவுண்ட் இந்த பகுதியை சுற்றி பிறக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளுக்கும் இந்த பதிமூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு எட்டு பதினேழு ஏஎம்ல இருந்து பத்து பதினேழு ஏஎம் வரை ரெண்டு மணி நேரம் இந்த கிருஷ்ணகிரி பகுதியில பிறக்கக்கூடிய, இந்த லாட்டிடியூட் லாண்டிடியூட்ல பிறக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளுக்கும் லக்னம் மீனம்தான். லக்னத்துல சுக்கிரன் இருப்பாரு, செவ்வாய் இருப்பாரு. கான்செப்ட் இங்க செவ்வாய், லக்னத்துல செவ்வாய் இருப்பார். லக்னத்துல செவ்வாய் இருந்தா முன்கோபி, சொல்லுன்னு ஏறும், நெகட்டிவா. மினிமம் இந்த எட்டு பதினேழு ஏஎம் டு பத்து பதினேழு ஏஎம் வர ரெண்டு மணி நேரத்துல இந்த கிருஷ்ணகிரி பகுதியில, இந்த குறிப்பிட்ட லாட்டிடியூட் லாண்டிடியூட் பகுதியில மினிமம் ஒரு இருபது முப்பது குழந்தைகள் பிறந்திருப்பாங்க. இதை மறுக்கவே முடியாது. எல்லாருக்குமே லக்னத்துல செவ்வாய் இருக்கும். முப்பது நபர்களும், நாற்பதா இருக்கலாம், ஐம்பதா இருக்கலாம், மினிமம் தேர்ட்டி.
அல்லது இருபது எடுத்துக்கோங்க. இந்த குறிப்பிட்ட தேதியில, குறிப்பிட்ட மாதத்துல, குறிப்பிட்ட வருடத்துல எட்டு பதினேழு ஏஎம்ல இருந்து பத்து பதினேழு ஏஎம் வரை இரண்டு மணி நேரத்துல கிருஷ்ணகிரியில இந்த குறிப்பிட்ட லாட்டிடியூட் லாங்கிடியூட்ல பகுதியில பிறந்த மினிமம் ஒரு இருபது குழந்தைகளாவது இருப்பாங்க. இருபது குழந்தைகளும் முன்கோபி சுல்லுனி ஏறும் அப்படின்னு ஒரு பொது பலனை அடுக்கிறது அப்படின்றது திருப்பதியில ஒருத்த மொட்டை போட்டுட்டு இருப்பான் அவன் தான் அப்படின்னு அடையாளம் கண்டிப்பா மாறுபடும். இருபது பேரும் முன் யோசனை இல்லாத செயல்கள், முன்கோபி சுல்லுனி ஏறும் அப்படின்னா அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. மாறா அந்த இருபது பேருகிட்ட இருந்தும் ஒரு நமுட்டு சிரிப்பு தான் வரும். பேசிக் நூல்கள்ல சொல்லப்பட்டது அனைத்துமே பேசிக். கேது காரகத்துவ தொழில்கள், ஜோதிடம், மருத்துவம், லா, சட்டம் அப்டேட்லயே இருக்கணும். கிரகங்களை அடிப்படையா வைத்து பலனை ஃபைண்ட் அவுட் பண்ணும் வர பொது பலன்கள் தான், பொதுவா சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் தான். கிரகங்கள் விசஸ் பாவங்கள். கிரகங்களை விட பாவங்கள் சென்சிட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். கிரகங்கள்ல சென்சிட்டிவ் சந்திரன். ஒரு ராசி கட்டத்தை கடக்க ரெண்டே கால் நாள் ஆகும். ஒரு நட்சத்திரம் கடக்க இருபத்தி நாலு மணி நேரத்துல இருந்து இருபத்தி ஏழு மணி நேரம் ஆகும். லக்னம் ஒரு ராசி கட்டத்தை கடக்க, ஒரு கட்டத்தை கடக்க ரெண்டே மணி நேரம் தான். ஒரு நட்சத்திரம் கடக்க ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் தான். கிரகங்களை விட பாவம் சென்சிட்டிவ். கிரகங்களை வைத்து பலனை ஃபைண்ட் அவுட் செய்யும் பொழுது இது பேசிக். ஒரு நபர் பிறந்த பொழுது ஒரு நபரின் பன்னிரண்டு பாவங்களும் பன்னிரண்டு பாவங்களும் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு பன்னிரண்டு பாவங்களும் ஒரு நட்சத்திரத்துல விழுந்திருக்கும், ஒரு உப நட்சத்திரத்துல ஓடி இருக்கும், ஒரு உப உப நட்சத்திரத்துல முடிஞ்சிருக்கும். அதாவது பத்து ஒன்பது பத்தொன்பது மீனம். இந்த பத்து டிகிரியில இருக்கக்கூடியது உத்திரட்டாதி மூணாம் பாதம் சனியோட ஸ்டார், அதுல லக்னம் விழுது ஐம்பத்தி ரெண்டு நிமிடம். இந்த ஐம்பத்தி ரெண்டு நிமிடத்தை ஒரு நட்சத்திரம் அப்படின்றது தசா. ஒரு தசாக்குள்ளாரதான் ஒன்பது புத்திகள். இருபத்தி ஏழு நட்சத்திரம் நூத்தி எட்டு பாதம் அல்ல, இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது உப நட்சத்திரங்கள். இந்த மேஷம் முதல் மீனம் வரை ஒரு நட்சத்திரம், ஒரு நட்சத்திரத்துக்குள்ளார ஒன்பது புத்திகள். இருபத்தி ஏழு இன்ட்டு ஒன்பது இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு வரும். ராகுக்கு எதை ஆட் பண்ணா இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது வரும் சப்பு. ஆக இந்த சனி தசா ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் இருக்கக்கூடிய இந்த சனி தசா உடைக்கும் பொழுது சூரியனுக்குலாம் ரெண்டே நிமிடம், சுக்கிரனுக்குலாம் எட்டே நிமிடம்.
இரண்டு மணி நேரம் குரு அப்படின்னு காமனா பார்க்கிறத காட்டிலும் இந்த இடத்துல இந்த புத்தி புத்திநாதன், அதாவது நட்சத்திரம் விழுந்தது அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு நிமிடம். தசா அப்படின்றது ஒரு லாங் டியூரேஷனு, அது பொதுத்தன்மை. புத்தி அப்படின்றது ரெண்டு வருடம் மூணு வருடம் இருக்கக்கூடிய ஒரு ஷார்ட் டியூரேஷனு. அந்தரம் அப்படின்றது மாதக்கணக்கா இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அதனால நிலையில்லாத ஒரு விஷயம். மூணு மாதத்துல கடந்து போயிடும், பாசிங் கிளவுடு. அதனால புத்திக்கு தான் இம்பார்ட்டன்ட். ரெண்டு நிமிடத்திலிருந்து எட்டு நிமிடம் அதிகபட்சம், ஒரு நிமிட இடைவெளியில மாற்றம் பெறும். அதாவது கிரகங்களை காட்டிலும் பாவங்கள் சென்சிட்டிவ். பாவ தொடர்புகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பலன் துல்லியப்படும். சிம்பிள், அவ்வளவுதான். இந்த ஜாதகர் ஒரு ஆண் ஜாதகர், பதிமூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல பிறந்திருக்காரு. எட்டு ஐம்பத்தி ஏழு ஏஎம். சுக்கிரன் லக்னாதிபதி, குரு இல்ல லக்னாதிபதி சுக்கிரன். தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலம் ஒன்னு நாலு பத்தை தொடர்பு கொள்றாரு. முப்பத்தைந்து வயது நடக்குது. ஊருப்பட்ட அசட்ஸ், ஐடில ஒர்க் பண்றாரு, வாங்கி போட்டாரு. ரொம்ப பொறுப்பு, ரொம்ப பொறுப்பு. ஒன்னு நாலு பத்து சனியோட ஸ்டார்ல ஓடுது. ஒன்னு ஐந்து ஒன்பது நட்சத்திரம் காட்டக்கூடிய சம்பவம். ஜாதகர் சுயமுயற்சியுடையவர். சுக்கிரன் ஒன்னாம் பாவத்துக்கு ரெண்டாம் பாவத்துக்கு சப்பு. சுயமுயற்சி உடைய நபர், பொறுப்பானவர். என்ற நட்சத்திரம் மூணு நட்சத்திரம் மூணு பத்தை தொடர்பு கொள்றாரு பாருங்க. பொறுப்பு அப்படின்றது பத்து, நல்ல மேனேஜ்மெண்ட் ஸ்கில் அப்படின்றது பத்து. அகவாழ்க்கை ரிலேட்டடான விஷயங்களை அனுபவிக்க பிறந்தவர் என்பது போல தென்பட்டாலும் இந்த இடத்துல நாலு பத்து ரொம்ப பொறுப்பு, ரொம்ப பொறுப்பு. அசட்ஸ் எல்லாம் சேர்த்திருக்காரு. குரு இருக்கு, குரு சாத்வீக குணம், ரொம்ப சாஃப்டா டீல் பண்றாரு. ஒன்னு அஞ்சு ஒன்பது அப்படின்றது ஐந்தாம் பாவம் புத்திசாலித்தனம். ஒன்பது அப்படின்றது எதையும் அனுமானம் பண்றது, ஆராய்ச்சி பண்ணி முடிவெடுக்கிறது. இந்த நபருக்கு செவ்வாய், நீங்க முன் யோசனை இல்லாம செயல்களை செய்யக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொன்னா அக்செப்ட் பண்ணுவாரா? சமீபமா தொடர்பு கொண்டு கேள்வி கேட்டார். சார், லக்னத்துல செவ்வாய், கிரகங்களை விட பாவங்கள் சென்சிட்டிவ்.
இந்த பலன் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். பேசிக்கா இந்த விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கங்க. மாற்றம் அப்படின்றது கிரகங்களை காட்டிலும் கிரகங்களை காட்டிலும் பாவங்கள் தான் மாற்றம். இது பேசிக் தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் ஒன்னு நாலு பத்து அப்படின்றது ஒன்னாம் பாவகாரகம், நாலாம் பாவகாரகம், பத்தாம் பாவகாரகம். நாலாம் பாவம்ன்றது அசட்ஸ் குறிக்கும், வண்டி வாகனம், நிலபுலன், வீடு, சொத்து பத்து. பத்துன்றது பொறுப்பு, நிர்வாகம், ப்ரமோஷன். ரெண்டு முறை யூஎஸ் போயிட்டு வந்துட்டார் ப்ராஜெக்ட் ரிலேட்டடா. நடப்பு சுக்கிரன் புத்தி, சுக்கிரன் ஒன்னு நாலு பத்து, நாலு ரெண்டு லேண்ட் வாங்கியிருக்காரு, பத்து ப்ரமோட், ரெண்டு முறை யூஎஸ் போயிட்டு வந்திருக்காரு. பதவி உயர்வு அப்படின்றது பத்தாம் பாவத்தை குறிக்கும். இன்னும் ஒரு நிமிட இடைவெளி, அதாவது எட்டு ஐம்பத்தி ஏழுல இருந்து ஐம்பத்தி எட்டு போட்டாவோ அல்லது எட்டு ஐம்பத்தி ஏழுல இருந்து ஐம்பத்தி ஆறு ரெடியூஸ் ஒரு நிமிஷம் பண்ணாலோ இந்த லக்ன கொடுப்பினை, அதாவது இந்த ஜாதகரின் குணாதிசயம் மாறுபடும். இந்த அளவு பொறுப்பு, சின்சியாரிட்டி இந்த பத்தாம் பாவத்தை தொடர்பு கொள்ளுமா அப்படின்னு சொல்ல முடியாது. நாலாம் பாவத்தை தொடர்பு கொள்ள முடியுமா அப்படின்னு சொல்ல முடியாது. மினிமம் தேர்ட்டி செகண்ட்ஸ் பாவங்களின் விரிவான உள்தொடர்புல இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய அந்தரநாதனா இருக்கக்கூடிய கொடுப்பினை மாறும். ஒரு நிமிஷமோ முப்பது செகண்டோ ரெடியூஸோ அல்லது எக்ஸசிவோ பண்ணும் பொழுது ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அடுத்தடுத்த பதிவுல சொல்றேன். இதற்கு முன்ன லான்ச் பண்ண பதிவு இரட்டை குழந்தை ஜாதகம், ஒரு நிமிடம் மினிமம் முப்பது செகண்ட்ல மாறுபடும் குணாதிசயம் மாற்றம் எல்லாமே சாஃப்ட்வேர் மூலமே எக்ஸ்பிளைன் பண்ண ஒரு பதிவு போட்டிருக்கேன். அந்த பதிவை பாருங்க, புரியும். தேவைன்னா கீழே டெஸ்கிரிப்ஷன்ல அதோட லிங்க் தரேன், பாருங்க. ஜாதகரின் குணாதிசயம் எவ்ரி தேர்ட்டி செகண்ட்ஸ் ஒரு நிமிட இடைவெளியில மாற்றம் பெறுகிறது. இதுவே அறிவியல் ரீதியான ஜோதிட உண்மை. ஒரு நபர் போல இன்னொருவர் கிடையாது, ஒரு நபர் ஜாதகம் போல இன்னொரு நபர் ஜாதகம் கிடையாது. இதே கிரகங்களை வைத்து பலன் ஃபைண்ட் அவுட் செய்த பலன் சொன்ன ஜோதிட பெரியவங்க தான் பாவங்களை வைத்தும் பலனை சொல்லியிருக்காங்க, பாவ காரகங்களை வைத்தும் பலனை சொல்லியிருக்காங்க. ஒரு கிரகம் அமர்ந்த வீட்டின் வேலையை தான் செய்யும். பேசிக்கலா பார்த்தாவே குரு தசை, குரு எட்டுல போய் உக்காண்டா குரு சுபகிரகம், எட்டாம் வீட்டு வேலையை தான் செய்தாகணும். பாவங்களின் வேலையாட்கள் கிரகங்கள் பேசிக் கான்செப்ட்லயே சொல்லியிருக்காங்க. ஜோதிடம் ஐந்தாம் பாவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜோதிடம் கற்க கடவுள் ஆசீர்வாதம் வேணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒன்பதாம் பாவத்தை சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு பாவத்திலிருந்து வரக்கூடிய திரிகோண பாவம் அந்த பாவத்தை டெவலப் செய்யும். அனுமானம், ஆராய்ச்சி, எட்டு பன்னெண்டு அப்படின்றது லக்னத்துக்கு மட்டும் கிடையாது, எல்லா பாவத்துக்கும் இருக்கு. அஞ்சாம் பாவம் ஜோதிடம், அதுக்கு பன்னெண்டு நாலாம் பாவம். நாலாம் பாவம் அப்படின்றது மனப்பாடம். மூல நூல்கள், மூல நூல்ல சொல்லப்பட்ட விதிகள், அதை அப்படியே அப்படியே பண்றது மட்டும் ஜோதிடம் கிடையாது. வராகி பிருகத் ஜாதகம் அத்தியாயம் இருபத்தி ஆறுல ஒரு குழந்தை பிறந்த நேரம் ஜனனம் தெரியவில்லைன்னா அந்த காலகட்டத்துல இருந்த திதி, இந்த கான்செப்ட் எல்லாம் ஃபாலோ செய்து பிறந்த நேரத்தை பிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லியிருக்காரு. பாவகாரகங்களோட டெவலப் தான் இன்னைக்கு K P astrology basic, K P advance, K P பேசிக்கோட பரிணாமம். கிரகங்களை விட பாவங்கள் சென்சிட்டிவ், அவ்வளவுதான். பேசிக் தெரிஞ்சுக்கங்க. விளக்கம் எல்லாம் கேபி வகுப்பு அடுத்து ஒன் பை ஒன்னா பார்த்துக்கலாம் டீட்டெயிலா. மாற்றம் அப்படின்றது இங்கதான். லக்னம் அப்படின்னு பேசிட்டா ரெண்டு மணி நேரம் செவ்வாய் லக்னத்துலதான் இருக்க போறாரு. ரெண்டு மணி நேரத்துல இருபது முப்பது குழந்தைகள் பிறந்திருப்பாங்க. எல்லாம் முன்கோபி, ஒத்துக்க முடியாது. இருபது பேரை வச்சு நீ இருபது பேரும் கோபக்காரன்னு சொன்னா அக்செப்ட் பண்ணுவாங்களா? ஓகே நண்பர்களே, இது பேசிக் கான்செப்ட், ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோஸ் தொடர்ந்து கிடைத்த வண்ணமே இருக்கும். இந்த பதிவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்றேன். நன்றி, வணக்கம்.